ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம இந்த patta chitta download பண்ணக்கூடிய இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஆப்ஷனு, அதில் என்னென்ன நம்ம டவுன்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். சிட்டாவே பார்த்தீங்கன்னா புதிய வகை சிட்டா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஏன்னா அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். patta chitta download பண்ணக்கூடிய வெப்சைட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா eservices.tn.gov.in. இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் முதல் ஆப்ஷனாகவே பாருங்கள், ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்னு சொல்லி தமிழில் இருக்குது. அதுக்கப்புறமா பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு, இந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம். அதே இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இப்போ இங்கிலீஷ் பேஜுக்கு மாற்றணும்னா இங்கிலீஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் மாறிடும். இன்டகிரேட்டட் லேண்ட் ரெக்கார்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, நம்ம இப்போ தமிழ்லேயே போயிட்டு டேட்டா அவங்க என்னென்ன கேட்குறாங்க அதெல்லாம் கொடுத்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக மாவட்டம் செலக்ட் பண்ண சொல்லுது. மாவட்டம் அப்படின்றது பாருங்க. ஸோ உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. Then next வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. தாலுக்கா செலக்ட் பண்ணுங்க. அதாவது அந்த நிலம் இருக்கக்கூடிய தாலுக்கா. ஓகே, அதுக்கப்புறம் கிராமம் செலக்ட் பண்ணிக்கோங்க. புல எண் என்டர் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பர், அந்த நிலத்தினுடைய சர்வே நம்பர். அதுக்கப்புறம் உட்பிரிவு நம்பர் செலக்ட் பண்ணுங்க. Then next உரிமை வகை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ப்ரைவேட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ தனியாருக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிறது தான் ப்ரைவேட்டு. இதே அந்த நீங்கள் கொடுத்துருக்கூடிய இந்த details survey number and subdivision வந்து ஒரு அரசாங்க நிலமாக இருக்குது அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வராது. ஓகே, இப்போ அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணது இங்கே பாருங்கள், இங்கே டேட்டா வந்துருச்சு. GOMS number 613 1/10/2021 வெளியிட்ட அந்த ஜிஓ அரசாணையின்படி இந்த தகவல் வந்து கொடுக்குறாங்க. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஒருங்கிணைந்த நில ஆவணம். மாவட்டம் நம்ம கொடுத்தது எல்லாமே வந்துடும். நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா survey number, subdivision number. So அதுக்கான டீட்டெயில்ஸ் பட்டா எண் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல புலப்படம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பருக்கு இந்த புலப்படம் FMB map வந்து ஷோ ஆகும். சின்னதாக ஒரு இமேஜாக வந்து காமிக்குது. ஒரு சில டீட்டெயில்ஸ்க்கு வந்து இன்னும் வரல, அது வந்து அப்லோடிங் இன் ப்ராக்ரஸில் இருக்கும். ஓகே, அடுத்ததாக இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்த புல எண் உட்பிரிவு எண் இருக்குது. வகைப்பாடு வந்து கொடுத்துட்றாங்க. அந்த நிலத்தினுடைய வகைப்பாடு, நஞ்சை நிலமா பூஞ்சை நிலமா, பாசன ஆதாரம் இருந்தது அப்படின்னா அதுக்கான விவரம் கொடுத்துருப்பாங்க. மண் வயனம், அதே மாதிரி தரம், அந்த மண்ணுடைய தரம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தீர்வை எவ்வளோ நம்ம வரி செலுத்தணும், பரப்பு எவ்வளோ, அளவுகள் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
Then next வந்து பார்த்தீங்கன்னா உறவினர் பெயர், உறவு முறை, உரிமையாளர் பெயர் அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. உரிமையாளர் பெயர், இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் யாரு அப்படிங்கிறதுக்கான உரிமையாளர் பெயரும் கொடுத்துருக்காங்க. ஒரு சிட்டாவில் இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே இதில் வந்துடுது, மேக்ஸிமம் வந்து கவர் ஆகுது. ஸோ அதனால இது ஒரு புதிய வகை சிட்டா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்னா இந்த FMB map, அந்த பட்டா என்ன, அதே மாதிரி உரிமையாளர் பெயர் என்ன, அந்த நிலத்தினுடைய வகை, இதெல்லாமே சேர்ந்தது வந்து இன்டகிரேட்டட் லேண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருங்கிணைந்த நிலத்தினுடைய விவரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரே பேஜ்லேயே கிடைக்குது. ஸோ இதான் வந்து புது அப்டேட்டு. இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.